வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியினுடைய வாழ்க்கை மலர்களில் நாள் ஒரு நற்சிந்தனையில் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி மனம் ஒரு புதினம் என்ற தலைப்பில் சிந்தித்திருக்கிறார்கள். அதை இன்றைக்கு சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். மனம் என்பது உயிரின் படர்க்கை நிலை. இந்த மனம் எந்த அளவுக்கு உயர்வு பெறுகிறதோ அந்த அளவுக்கு மனிதன் உயர்வு பெறுகிறான். மனதின் உயர்வே மனிதனின் உயர்வு, மனிதனின் மாண்பே மனிதனின் மாண்பு என்றெல்லாம். அப்போ இந்த மனது எந்த அளவுக்கு பேரியக்க மண்டலத்தை நினைக்கிறதோ அந்த அளவுக்கு விரிவடையும். பிரபஞ்ச இயக்கங்களுக்கெல்லாம் மூலமான அந்த பிரம்ம நிலை அளவுக்கும் விரிவடையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மனம் விரியக்கூடிய தன்மை பெற்றது. அப்போது அந்த பிரம்மத்தையும் அதன் பிறகு அதனுடைய இயக்க நிலையான மனமும் உணரக்கூடிய பக்கம் வரும்போது தான் இந்த பயிற்சிக்கு பிரம்மஞான பயிற்சி என்று அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி ஆழியாரில் நமக்கெல்லாம் வழங்கி கொண்டு வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த நிலையில் மனம் இதற்கு முன்னெல்லாம் ஒரு குரங்கு அப்படின்லாம் சொல்லி வைப்பாங்க. ஆனால் வேதாத்திரி மகரிஷி மட்டுமே மனம் ஒரு புதினம், நீ அதை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு உயர்வை தரும். பிரபஞ்ச ரகசியங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ளும் போது அதனுடைய எண்ணங்கள் அதனுடைய நினைவுகள் அடிக்கடி வரும்போது நம்முடைய எண்ணமும் உயர்வான சிந்தனையாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் மனம் ஒரு புதினம் என்று சொல்லுவாங்க. ஆனால் மனம் ஒரு குரங்கு என்றெல்லாம் சொல்லி ஒரு அற்புதமான கவியை எழுதியிருப்பார் கவியரசர் கண்ணதாசன். மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு, அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால் நம்மை பாவத்தில் ஏற்றிவிடும், அது பாசத்தில் தள்ளிவிடும். அடித்தாலும் அணைத்தாலும் வழிக்கு வராது, அப்படியே விட்டு விட்டால் முடிவும் இராது. நயத்தாலும் பயத்தாலும் அடக்க வராது, நமக்குள்ளே இருந்து கொண்டு நன்மை தராது. மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு, அதை தாவ விட்டால் தப்பி ஓட விட்டால் நம்மை பாசத்தில் தள்ளிவிடும்.
நம்மை பாவத்தில் ஏற்றிவிடும். அந்த மனதிற்கு அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து அதன் மூலமாக பிரபஞ்ச ரகசியங்கள் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கு மூலமான இறை உணர்வையும் கொடுத்திருக்கிறார் வேதாத்திரி மகர்ஷி. வற்றா இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாம். அந்த உணர்வை உணர்வதற்கு மனதை விரிக்கிறோம். அதற்கு தவம் நமக்கு உதவி செய்கிறது. வற்றாத இந்நான்கும் விண்முதலை பூதங்கள் வான்கோள்கள் உலகம் உயிரினம் ஓரறிவு முதல் ஆறாம். வற்றாது பெருகி வரும் வளர்ச்சியே தன்மாற்றம் வந்தவை அனைத்திலும் சீரியக்கம் இயல்பூக்கம் வற்றாது பெருகும் பேரண்டத்தில் வழுவாத செயல் விளைவு நீதியே கூர்தலறம் என்ற அடிப்படையில் மனம் விரிந்தால் பிரபஞ்சத்தினுடைய மூலமான அந்த மூலத்தை பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளலாம். இறங்கினால் மனதனுடைய அடிமனமான மோசமான எண்ணத்திற்கும் பற்றறிவு சிற்றறிவுக்கும் போகணும். அப்ப இதற்கு இடையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை நமக்கு உணர்த்துவதுதான் பிரம்ம ஞானம் என்ற ஒரு கலை. அதை கொண்டு நம்முடைய மனதை வளப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் அருள் தந்தை வேதாத்திரி மகர்ஷி. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளம்.